அடிக்கடி ஐஸ் வாட்டர் குடித்தால் என்ன பிரச்சனை வரும்? நாய் கடித்தால் என்ன செய்ய வேண்டும்? கருப்பை புற்றுநோயின் முக்கிய அறிகுறிகள். நூடுல்ஸ் சாப்பிட்டால் புற்றுநோய் வரும். நூறு வயதானாலும் நோய்கள் வராது. இந்த ஃபேஸ் பேக் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சமையல் செய்யும் போது சூடுபட்டால் இதை செய்யலாம். காலையில் எழுந்தவுடன் தண்ணீர் குடிப்பது சரியா தவறா? பித்தம் குறைய இதனை செய்யுங்கள். முருங்கை இலையின் ஆரோக்கிய நன்மைகள். கால் கொலுசு அணிவதால் ஏற்படும் நன்மைகள். நரம்பு சுருட்டல் மற்றும் இழுத்தலுக்கு தீர்வு. இதை செய்தால் முகத்தில் முடி முளைப்பது தடைபடும். உதடு சிவப்பாக மாற இதை செய்யலாம். கருவேப்பிலை மென்று சாப்பிட்டால் இவ்வளவு நன்மைகளா? துபாயில் தூங்குறதுனால இத்தனை நன்மைகளா? இதை சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா?